ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்லேருந்து பேசுகிறேன். நம்ம கடை வந்து மதுரை வில்லாபுரத்தில் இருக்குது. எந்த ஏரியாவில் இருக்குன்றது நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிட்டு இருக்கோம். திரும்ப இந்த வீடியோலையுமே நான் சொல்லிடுறேன். மதுரை வில்லாபுரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே லேண்ட்மார்க்கான இடம்னா வெற்றி தேட்டர். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து கஸ்தூரி பேக்கரி. கஸ்தூரி பேக்கரி ஒட்டி நம்ம உள்ளே வந்தோன்னா 10வது கடை நம்ம கடை லவ்லி ஃபேஷன் கடை. குட்லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கும். ஒவ்வொரு வீடியோக்குமே நாங்கள் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். எல்லாருமே நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே கமெண்ட்ஸ்லையும் சரி, காலர் மெசேஜ் பண்ணுறப்ப சரி, 399 வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது 400 கலெக்ஷன்ஸ் போடுறதில்ல மேடம், ரொம்ப நாள் ஆச்சு போடுங்கன்னு சொல்லி நிறையா கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 400 தான். இப்போ நம்ம கொடுக்குற ஆர்டர் வந்து பொங்கலுக்குள்ள உங்கள் கைக்கு கிடைக்காது. நான் அடுத்து வந்து ஒரு 2-3 டேஸ் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே வருது. ஸோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கைக்கு வந்து பொங்கல் கழிச்சு கண்டிப்பாக கிடைக்கும். திங்கள் செவ்வாய்க்கிழமை எங்ககிட்ட கொரியர் எடுப்பாங்க. உங்களுக்கு புதன் வியாழனுக்குள்ள வந்து கைக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் கொடுக்க போகிற இந்த ஆர்டர். மற்றபடி எப்பவும் போல வீடியோ ரன்னிங் ஆகும், கலெக்ஷன்ஸ் இருக்கும். கடை வந்து இந்த வாரம் சனி ஞாயிறு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். திங்கக்கிழமை மட்டும் லீவ். அதாவது பொங்கல் வரனால பொங்கலுக்கு முதல் நாள் ஓப்பன் பண்ணிட்டோம். பொங்கல் அன்னைக்கு மட்டும் கடை ஹாலிடே. ஸோ இப்போ நம்ம கடை டைமிங் சொல்லிடுறேன். மார்னிங் வந்து 10 o'clock open ஆகும். நைட் வந்து 8 o'clock close ஆகும். நீங்கள் கடைக்கு வரவங்க வந்து முதல் டைம் வரவங்க தெரியலனா காலர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கூட நீங்கள் வாங்க. கலெக்ஷன்ஸ் இருக்கா மேம், கடை எந்த டைம் ஓப்பன் க்ளோஸ்ன்னு கூட கேட்டுட்டு வாங்க. ஏன்னா வந்து லாங்லேருந்து வரவங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கூட இருந்து 10 மணி வரைக்கும் கூட காமிச்சிட்டு கடையை க்ளோஸ் பண்ணிட்டுலாம் போயிருக்கோம். ஸோ வரவங்க வந்து நீங்கள் இருப்பாங்கன்ற ஒரு இதில் வந்துட வேணாம். ஒரு கால் பண்ணிட்டு நான் வந்துட்டு இருக்கேன் மேடம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னா கூட நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி நியர்பை உள்ள கஸ்டமர் வந்து கடைக்கும் வாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கு பர்டிகுலராக குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிக்க முடியும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 400. இதில் வந்து எல்லாமே M to XXL 4 சைஸுமே அவைலபிள் இருக்கு. இது அழகான வந்து ஒரு ராணி பிங்க் தான். ராணி பிங்க்ல மேலே கொடுத்துருக்கிறது ஃபுல்லுமே வந்து பிளாக் கலர்ல மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அதே மேலே செஸ்ட்டுக்கு கொடுத்துருக்க பார்டரே வந்து கீழே வர மாதிரியும் போட்டிருக்காங்க. சைட் நாட்டும் உண்டு. இதுல வந்து M to XXL 4 size available இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அப்போ ஒரு அழகான க்ரீம் கலர் மாதிரி பேஸ், ஒயிட் பேஸ் தான் இது. உள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் வந்து டைமண்ட் கலர்ல இருக்கும். டைமண்ட் ஷேப்ல ராமர் கிரீனும் ப்ளஸ் வந்து ஒரு மஸ்டர்ட் கலர் டிசைன்ஸும் துணியில வர டிசைன்ஸ் தான். கீழே பார்டருமே வந்து ஒரு ராமர் கிரீன்ல ஒரு டிசைன் பண்ணிருப்பாங்க. சைட் not உண்டு. செஸ்ட் கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க்கு ப்ளஸ் வந்து எம்ப்ராய்ட் பாஸ் ஷேப்ல போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கைக்கு பார்டரும் கீழே பார்டரும் சேம் மேட்சாக இருக்கும். இது வந்து M to XXL 4 size available இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து ஒரு நவாப்ல கலரு லைட் பேஸா இருந்தா எப்படி இருக்கும், ஆனியன் கலர், வெங்காயத்தாள் கலர். மேலே கொடுத்துருக்கிறது ஃபுல்லாக அந்த கலர், கீழே பார்டர் வந்து நவாப்ல கலர் டார்க்கா, அதே நவாப்ல கலர் வந்து கைக்கும் வர மாதிரி. செஸ்ட் கிட்ட வந்து full and full mirror work பண்ணியிருக்காங்க. பிளாக் 1 by 1 ஒரு நவாப்ல கலர், ரெண்டு கலரும் 1 by 1 வர மாதிரி. அது போக பிளஸ் வந்து ஒரு சீக்வன்சி மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோல்டன்ல எம்ப்ராய்ட். இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து இந்த வீடியோ ஃபுல்லுமே 400 வீடியோ தான்.
இது அழகான ஒரு yellow with pink colour combination. இது வந்து ரீஆர்டர் கலெக்ஷன்ஸ் தான். நம்மகிட்ட வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துட்டே இருக்கு. நல்ல ஒரு எங்கிட்டையும் கஸ்டமர்ஸ் நிறையா கேட்கறதுனால திரும்ப எடுத்திருக்கோம். நல்ல ஒரு கழுத்தை சுற்றியுமே ஒரு நெக்லஸ் மாதிரி வந்துட்டு யூ கவுல டை மாதிரி எம்ப்ராய்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷனுக்கு எக்ஸ்பிளேஷனே தேவையில்ல. எல்லோ பிங்க் அழகா இருக்கும். இதுலையுமே 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து ஒரு கிறிஸ்டல்ஸ் டிசைன்ஸ் மாதிரி தான். இது வந்து கிறிஸ்டல்ஸ் சொன்னா அந்த கண்ணாடி தெரிச்ச மாதிரி இருக்கும். உள்ள ஃபுல்லுமே டிசைன்ஸ் ஆஷ், ஒரு எல்லோ, ஒயிட் எல்லா கலர்லையுமே அந்த முக்கோண ஷேப்ல மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர் வந்து அழகான ஒரு பூ டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு 3 கலர்ல இருக்கும். அதே பார்டர் வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்துடும். செஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டர் ஒர்க் மட்டும், சீக்வன்ஸும் கிடையாது, மிரரும் கிடையாது. இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டுமே. எல்லாருமே வந்து பிளஸ் சைஸ் கொடுங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்கீங்க. யார் யாருக்கு பிளஸ் சைஸ் வேணுமோ அவங்க எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் பிளஸ் சைஸ் எடுக்கலான்ற ஒரு ஐடியால இருக்கோம். M to XXL எப்படி ஒரு வீடியோவா போடுறோமோ அதே மாதிரி 3 to 6XL ஒரு வீடியோவா போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து எத்தனை பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு எவ்வளோ வாண்டட் வருதுன்றதை பொறுத்து நான் ஒரு வீடியோவா போடலாம். ஸோ வந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு இந்த சைஸ் செட் ஆகாதுன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் போடுங்க. என்னன்னா பிளஸ் சைஸ் போடுங்க சிஸ்டர் மட்டும் போடுங்க. நம்ம எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அப்படின்றத கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம், கமெண்ட்ஸ் வரதை பொறுத்து. ஸோ வந்து உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ஒயிட் தான், இது மிக்ஸ் கலர் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் கலர் மட்டுமே. கீழே அழகான ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் கிடையாது, இது வாடாமல்லி பிங்க். வாடாமல்லி பிங்க்ல கீழே பார்டர் ரெண்டு பக்கம் கைக்கும் வந்துடும். செஸ்ட் ஃபுல்லுமே அந்த கண்ணாடியில மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்குமே எக்ஸ்பிரஷன் தேவை கிடையாது. இந்த ஒயிட்டுக்கும் பிங்குக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து ஒரு ஆஷ் கலரு. இதுவே நம்ம ரீஆர்டர் தான். இது வந்து full and full cotton material தான். லெங்க்த்துமே வந்து தாராளமாக 48 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். என்னோட ஹைட்டுக்கே நீங்கள் பார்த்துக்கலாம் எவ்வளோ லெங்த் இருக்குன்றத. ஃபுல் ஃபுல் வந்து ash with light ash, dark ash ரெண்டு கலர்லேயே வந்திருக்கும். செஸ்ட் ஃபுல்லுமே வந்து அழகான ஒரு வருஷப்படி ஒரு மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு ரேடியம் கிரீன் மாதிரி தான், பாசிப்பயிர் பச்சை மேலே கொடுத்துருக்கிறது. கீழே பார்டர் வந்து பாட்டில் கிரீனில் கொடுத்துருப்பாங்க. அதே பாட்டில் க்ரீனு ப்ளஸ் வந்து மஸ்டர்ட் கலர் ரெண்டு கலர்லையுமே எம்ப்ராய்டர் ஒர்க்கு சீக்வன்சி ஒர்க்கும் சேர்த்து பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு ஒயிட் தான் பேஸ் காட்டனில். அதுக்குள்ளே கொடுத்துருக்க ரோசஸ் எல்லாமே ரெட் பிங்க் ரெண்டு கலர் காம்பினேஷன் மாதிரியும் தெரியும். அது கொடுத்துருக்க இலை வந்து கிரீன் கலர். இந்த ஒயிட்ல இந்த ரெண்டு கலரையும் பார்க்குறப்ப அழகா தெரியும். பேக் சைடுமே ட்ரெஸ்ஸஸ் காமிக்க சொல்லியிருந்தாங்க. இதான் பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. சைடு நாட்டும் உண்டு. ஃபுல்லுமே வந்து சீக்வன்ஸ் இருக்கும். பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து M to XXL 4 size இருக்கு. ப்ளஸ் சைஸ் தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுங்க. இல்லை காலர் மெசேஜ் பண்றப்ப சொல்லுங்க. நம்ம எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து அடுத்த வீடியோ எடுக்கலாம். இது அழகான ஒரு டார்க் கிரீன், கிரீன்ல வந்து பிங்க் கலர்ல பார்டர் தான், ராணி பிங்க் பார்டர். கிரீனுக்கு பிங்க் பார்டர். உள்ள கொடுத்துருக்க ஃபுல்லுமே வந்து ஒரு பிங்க் கலர்ல கோல்டன்ல ரோசஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து சிம்பிளான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும்.
அடுத்து வந்து ரேடியம் கிரீன் பேஸ், உள்ள கொடுத்துருக்க எல்லா டிசைன்ஸ் ஃபுல்லுமே ராமர் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன்ல வேற ஒரு டிசைன்ஸ் நம்ம கடையில பார்த்துருக்கோம். இந்த டிசைன்ஸுமே அதே மாதிரி தான். இந்த கலர் டிசைன்ஸ்ல காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். கீழே வந்து ஒரு ஜிக்ஸாக் மாதிரியான ஒரு டிசைன் லேயரா லேயரா போட்டிருக்காங்க. அதே டிசைன் வந்து கைக்கும் வந்துருச்சு. செஸ்கிட்ட வந்து அந்த துணியை வச்சு ஒரு டிசைன்ஸ் மாதிரி சிம்பிள் டிசைன், ஆனால் பார்க்குறப்ப ரொம்ப அழகா தெரியுது. பார்த்துட்டு இருக்க எல்லாமே 4 சைஸ் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும்தான். இது நல்ல ஒரு மெரூன்ல ஸ்கை ப்ளூ பார்டர், அதே பார்டர் வந்து செஸ்ட் கிட்ட வச்சு ஒரு மிரர் ஒர்க் பண்ணிட்டாங்க. ரெண்டு பக்கம் கைக்கும் அதே பார்டர் வந்துச்சு. அடுத்து வந்து பர்பிள் கலர், கத்திரிப்பூ கலர். எத்தனை கலர் இருந்தாலும் இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வரும். அழகான கத்திரிப்பூ கலர்ல உள்ள கொடுத்துருக்காது ராமர் கிரீன்ல வந்து ஒரு ஒயிட் கலர்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்துடும். அதே டிசைன் கீழே ஒரு பெரிய பார்டராகவும் வந்துடும். இதுக்குள்ள ஃபுல்லுமே வந்து இந்த ராமர் கிரீன்லேயே ஒயிட்லேயே அழகான ஒரு பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இன்னொரு கலர்ஸ் இருக்கு. அது பர்பிள், இது வந்து ஒரு ப்ளூ. ரெண்டு கலர் இருக்கு. இங்க கொடுத்துருக்க காம்பினேஷன் மட்டும் தான் மாறும். ப்ளூல வாடாமல்லி பிங்க், அது வந்து பர்பிள் கலர்ல ராமர் கிரீன். மற்றபடி சைஸ் வந்து 4 சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். இந்த ஸ்கை ப்ளூல கீழே வந்து அழகான ஒரு டொமேட்டோ பிங்க்ல பார்டர். இது எவ்வளவு லென்த் இருக்குன்னு பாருங்க. இது 50 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். இல்ல கொடுத்த செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே ஒரு லைட் கோல்டன் கலர்ல சீக்வன்ஸையும் ஒரு சின்னதா வந்து ஒரு பிங்க் கலர்ல மொட்டு மொட்டா வர மாதிரியான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. இப்ப பார்க்க போறது வந்து வெறும் XXL மட்டும் இருக்கு. இந்த டிசைன் மட்டும் XXL இருக்கு. இதோட பேஸ் கலர் வந்து நல்ல ஒரு ரேடியம் கிரீன் இல்ல பாசிப்பேர் பச்சைன்னு சொல்லலாம். அதுக்குள்ள கொடுத்துருக்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேற ஒரு இடம் கூட கேப் பண்ணாம கிரீன் கலர்ல ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஃபுல் துணியில வர டிசைன்ஸ் தான். கீழே பார்டருமே பாருங்க, சூப்பரா இருக்கு. பொங்கல் வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நம்ம ஆர்டர் பண்ண, ஆனா இன்னொருமே சொல்லி இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு அப்புறம் தான் கைக்கு கிடைக்கும். செஸ்கிட்டுமே அழகான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். இதுல கலர்ஸ் என்னென்ன இருக்குன்றதை காமிச்சிடும். ஒரு எல்லோ பார்த்துருக்கோம். அடுத்து வந்து ஒரு நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க்கு. அடுத்து வந்து ஒரு ராமர் கிரீன் மாதிரி. அடுத்து வந்து நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்ல கலர். இந்த 4 கலருமே XXL சைஸ்ல மட்டும் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். இதுவும் செம்ம டிசைன்ஸுங்க, அழகான ஒரு டிசைன்ஸ். இதுக்குள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு கோபுரம் மாதிரி வந்ததையும் ஆலிவ் கிரீன், பிங்க்கு, ஒரு சாண்டல், 3 கலர்ல அழகான டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் ஒர்க் மாதிரி. இந்த செஸ்ட் சுத்தியுமே வந்து குட்டி குட்டி பூக்கு 3 கலர் கொடுத்துருக்காங்க. ஆலிவ் கிரீன்ல மெரரு, அதை சுத்தி வந்து பிங்க், எல்லோ ரோசஸ் வர மாதிரி. இதுவுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். துணியிலே வர டிசைன்ஸ் தான், பிரிண்ட் ஒர்க் கிடையாது. இந்த கலருமே பர்சனலாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு க்ரீன்ல உள்ள கொடுத்துருக்க அந்த இலை, அந்த மரத்தோட டிசைன்ஸ் மட்டும் லைட் சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதோட மற்ற கலர் வந்து ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்கு, ராமர் கிரீன் மாதிரியுமே தெரியும். மேலே கொடுத்துருக்க ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டர் ஒர்க் பண்ணிருக்கு.
அடுத்து வந்து அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் தாங்க இது. ஒரு கிரேப் கலர் மாதிரி இருக்கு. இதோட மெட்டீரியல் எல்லாமே வந்து ஒன்று காட்டன் இல்லை ரயான் இல்லை காட்டன் ரயான் மிக்ஸில் தான் வரும். இதுக்குள்ளே கொடுத்துருக்க மேலே கொடுத்துருக்க ஃபுல்லுமே வந்து கோல்டன்ல அழகான ஒரு எம்ப்ராய்டரி இருக்கு. துணியை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட்டே வராது, அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் தான். உள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து துணியில வர டிசைன்ஸ் தான். ஒரு லைட் சாண்டில் ரோசஸ் வந்து ஃபுல்லாக வர மாதிரி செல்ஃபாக கொடுத்துருக்காங்க. Front and back side. அடுத்து வந்து ஒரு ஷிஃபான். இது செமையா இருந்தது இந்த கலர் காம்பினேஷனு. You cut கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? ஸ்ட்ரைட் கட் கிடையாது, கீழே வந்து யூ கட்டு. நல்ல ஒரு ஸ்டைலான ஒரு லைட் சாண்டில் மாதிரியும் இருக்கு, கிரே மாதிரியும் இருக்கு. அதுக்குள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகா தெரியுது. ஒரு ப்ளூ, பிளாக், ஒயிட் எல்லா கலர் டிசைன்ஸ் வந்து மாதிரி ஒரு லைன் வந்து பாப்பின் லைன் மாதிரி வந்திருக்கும். இதுலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே 400 மட்டும். ப்ளஸ் சைஸ் தேவைப்படுறவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு போங்க. எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதை பொறுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அந்த சைஸ்க்காக மட்டும் போடலாம். இது வந்து அழகான ஒரு க்ரீமி கலர் மாதிரிங்க, ஃப்ரூட் சாலட் மாதிரி எல்லா கலருமே இருக்கு. பிங்க், எல்லோ, கிரீன்ஸ், அதே கலர் காம்பினேஷன்ல இங்க ஒர்க்கு தாங்க. இதை விட இது ரொம்ப ஹைலைட்டா தெரியும். செஸ்குல வந்து ஒரு லைட் சாண்டில் மாதிரி இருக்கும். அவுட் லேயர் வந்து கிரீன், ஆரஞ்சு, இப்படி எல்லா கலர்லையும் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு நான் ஆர்டர் கேட்டு வாங்கியிருக்கேன். இதுக்கு இன்னுமே வாண்டட் இருக்கும். இப்போ நான் வீடியோ போட்டதுமே எனக்கு கஸ்டமர்ஸ் வர மொதல் ஆர்டர் இதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பேஸ் வந்து அழகான ஒரு பிங்க்குள்ள இருக்க டிசைன்ஸ் வந்து மயில் தோகை மாதிரி இருக்கும். நீங்க வாங்கி பீஸை பக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழே பார்டரும் அதே பார்டரும் செஸ்ட்டும் வச்சு மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கும். ரேட் வந்து வெறும் 400 மட்டும். இது நல்ல ஒரு ஐவேரி கலர் தான். இது சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷனு. நல்லா பிளாக் ஸ்கின் இருக்கவங்களும் சரி, காமன் ஸ்கின் உள்ளவங்களும் சரி, இது அழகா யூஸ் பண்ணலாம். ரொம்ப ராயலாக காமிக்கும். செஸ்கின் வந்து பிளைன் க்ரீம் கலர்ல இந்த ஒயிட் பிங்க் கலர்ல இந்த மிரர் ஒர்க் பண்ணிருக்கிறது ரொம்ப ஹைலைட்டா தெரியுது. இதுக்கு மட்டுமே ஒரு ஷால் லெகின் யூஸ் பண்ணா இன்னும் நம்ம லுக்காக காமிக்கும். 1000 ரூபாய் ட்ரெஸ்ல கொடுக்குற ஒரு கிராண்ட் லுக்கை இந்த 400 ட்ரெஸ் அழகா கொடுக்கும். இது எல்லாமே வந்து 400 மட்டும்தான். சைஸ் வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து ஒரு நவாப்ல கலர், கிரீன் கலர். அந்த ரோசஸ் வந்து 1 by 1 ரெண்டு கலர்ல வந்துருக்கும். நவாப்ல கலர் ஒன்று, ஆலிவ் கிரீன் கலர். அப்படி ஸ்ட்ரைட்டா கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே வந்து மிரர் ஒர்க் வந்து நவாப்ல கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று, அது போக த்ரெட் ஒர்க்கும் சேர்ந்து இருக்கும். இது எல்லாமே வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து ஒரு டார்க் கிரீன் பேஸுங்க. கீழே பார்டர் இல்லை, அந்த கிரீன் பேஸ்க்குள்ள கொடுத்துருக்க டிசைன்ஸ் எல்லாமே ஒயிட்ல வந்து ரங்கோலி மாதிரி கொடுத்துருக்காங்க. செஸ்ட் கிட்ட கொடுத்துருக்கிறது வந்து ரேடியம் கிரீன்ல வந்து ஒரு பா ஷேப்ல போட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக். அடுத்து வந்து ஒரு ஆஷ் கலர் தான். ஆஷ் வித் பிளாக்ங்க, ரெண்டு கலர் காம்பினேஷன். இது நாங்கள் கேட்லாக் பார்த்ததுமே செலக்ட் பண்ணிட்டோம். உங்க பீஸை கூட ஓப்பன் பண்ணி பார்க்கல. எனக்கு அந்த கலர் காம்பினேஷனும் சரி டிசைனும் வித்தியாசமா இருக்கும், செலக்ட் பண்ணிட்டோம். இதோட ஹைட்டஸ் எல்லாமே வந்து 49 இன்ச்சஸ் தாராளமா இருக்கும். ஸோ யாரும் பயப்பட வேண்டியதில்லை. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே அழகான கிரே கலர்ல எம்ப்ராய்டு ஒர்க் பிளஸ் வந்து சிகப்பு கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க தனியா தெரியறதுக்காக. இந்த ஒரு லேயர் பிளாக், அடுத்த ஒரு லேயர் ஆஷ், அடுத்து ஒரு பிளாக், 3 லேயர்ஸ் வர மாதிரி. அது ஃபுல்லுமே கோல்டன் கலர்ல பிரிண்ட் இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. கைக்கும் இந்த ரெண்டு கலர் மாதிரி பேரோ கை மாதிரி பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்.
அடுத்து வந்து pink with blue colour combination. இதில் ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் வந்து மெரூன் காமிச்சிருப்பேன், மெரூன் வித் ப்ளூ. இது வந்து பிங்க் வித் ப்ளூ. பிங்க்ல உள்ள டிசைன்ஸ் ஃபுல்லுமே ஒரு டைமண்ட் டைமண்ட் டிசைன்ஸ் வர மாதிரி, கீழே பார்டர் வந்து அழகான ஒரு ப்ளூல பிரிண்ட் பார்டர் வந்திருக்கு. செஸ்ட் கீழே வந்து அதே ப்ளூ கலர்ல எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஃப்ரூட் சாலட் டிசைன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் அந்த பெயர் வச்சோம். ஃப்ரூட் சாலட் டிசைன்ஸ் எல்லா கலர்ஸுமே இதில் வரதுனால அப்படி வச்சிருக்கோம். க்ரீன், எல்லோ, ப்ளூ, பிங்க் இப்படி எல்லா கலர்ஸும் கலந்து வந்திருக்கும். க்ரீமியா கீழே பார்டர் வந்து பிங்க்லேயே கொடுத்துருப்பான். இங்கே வந்து எல்லா கலர்லையுமே த்ரெட் ஒர்க் இருக்கும். இந்த ஸ்கை ப்ளூ கொடுத்துருக்க மிரர் ஒர்க் வந்து இன்னும் ஹைலைட்டாக காமிக்கும். ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஆலியா கட் டிசைன்ஸ். இதுக்கு வந்து போட்டிருந்த வீடியோ என்னால் ப்ராப்பராக கண்டினியூஸ் பண்ண முடியல. நான் கேட்குற கலெக்ஷன்ஸுமே அவங்க கிட்ட இல்லை. ஸோ வந்து இப்போ உங்களுக்காக நாங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் இருக்கிறவங்களும் நீங்கள் ஆர்டர் பண்ணி பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஆலியா கட்ல என்னென்ன சைஸ் இருக்குன்னா XL XXL மட்டும்தான். எம்எல் சைஸ்க்கு அவங்க என்னை திட்டாதீங்க, அவங்க கிட்ட சைஸ் இல்லை. நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எம்எல் சைஸும் கூடிய சீக்கிரம் கொண்டுட்டு வந்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஆலியா கட்ல XL XXL மட்டும். இப்போ இந்த டிசைன்ஸ்ல இருக்கிறது XXL மட்டும் இருக்கு. நல்ல ஒரு ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலர்ல உள்ள கொடுத்துருக்க ரோசஸ்லாம் பாருங்களேன். ஆரஞ்சு ரெட் ரெண்டு கலர் பேஸ்லயும் வந்திருக்கும். செஸ்ட்டை சுத்தியுமே அழகான ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ஹைட் வந்து செமி தான், 45 46 அளவு தான் வரும். ஏற்கனவே வீடியோல காமிச்சிருக்கோம், சொல்லியிருக்கோம். இதுல கலர்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பார்த்து. அதுலேயே வந்து அழகான ஒரு பிளாக்கு, அடுத்தது ஒரு நவாப்ல கலரு, அடுத்து வந்து ஒரு மயில் ப்ளூ கலர். நீங்க சொல்றப்ப வந்து கலரையும் மென்ஷன் பண்ணிருங்க சிஸ்டர். கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரே மாதிரி கலரா தெரியும். நாங்க வந்து எடுத்து வைக்கிற கொரியர் பண்றப்ப உங்களுக்கு என்ன கலர்னு தெரியாம நாங்க எடுத்து வச்சிருவோம். ஸோ நான் சொல்றப்ப உங்களுக்கு கலர் தெரிஞ்சிடும். நீங்க அந்த கலரை சொல்லி எங்களுக்கு மெசேஜ் பண்ணிருங்க. இதுல வந்து 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து XXL, rate வந்து 400 மட்டும். அடுத்து பார்க்க போற ஆலியா கட் வந்து XL XXL ரெண்டு சைஸ்ல இருக்கும். அந்த லெங்க்த்துக்காக ஒன்று வெளியே வச்சு காமிச்சிருந்தேன். இது ஃபுல்லுமே அழகான ஒரு மயில் ப்ளூ கலர் ப்ளஸ் வந்து லைட் ப்ளூ கலர் ரெண்டு கலர்லையுமே கொடுத்துருக்காங்க. அந்த ரோசஸ்க்கு மட்டும் ஒரு சாண்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க, தனியா தர்ற மாதிரி. செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே ஒரு we shape கொடுத்துட்டு ஒயிட்லையும் அதே ப்ரௌன் கலர்ல எம்ப்ராய்டர் பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு இதையும் காமிச்சிடுறேன். சைஸ் வந்து இந்த மாடல்ல ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. அது மயில் ப்ளூ பார்த்தோம். அழகான ஒரு பாட்டில் கிரீனு, உள்ள ரோசஸ் வந்து அதே ப்ரௌன் தான். இது வந்து ஒரு ரெட் கலர் காம்பினேஷனு. அடுத்து வந்து ஒரு ஆரஞ்சு கலர். இந்த 4 கலருமே ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் இன்னொரு ஆலியா கட் டிசைன் தான், பிளாக் கலர் இது. திரும்பவும் சொல்றேன், இந்த ஆலியா கட் வந்து பிளாக் கலர் ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. XL XXL. அழகான ஒரு பிளாக் கலர்ல உள்ள கொடுத்துருக்கிறது வந்து அந்த செம்பருத்தி பூ கொடுத்துருக்க ஷேப்ல கொடுத்துட்டு உள்ள ரெட்டு, டார்க் கிரீனு, கிரே, ஒரு சாண்டலுங்க. 4 கலர்ல பிரிண்ட் அவுட் பண்ண மாதிரி பண்ணிருக்காங்க. டிசைன்ஸ் ஃபுல்லுமே துணியில வர டிசைன்ஸ் தான். ஜஸ்ட் அந்த ரெட்டு பிளஸ் வந்து சாண்டில், அது போக வந்து ஒரு வருஷம் ஃபுல்லுமே மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க பிளாக் கலர்ல. இதுல கலர்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது பிளாக்கு, பிளாக்லேயே வந்து இது அழகான ஒரு ரெட் கலரு. அதுக்கடுத்து வந்து அழகான ஒரு மயில் ப்ளூ இல்லைன்னா ராமர் கிரீன், அந்த மாதிரி ரெண்டு கலர் பேஸும் வரும். இது வந்து பேக் சைட். அடுத்து வந்து ஒரு நவாப்ல கலரு. இந்த 4 கலருமே ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு டிசைன் பார்ப்போம். பாட்டில் கிரீன் தான்.
பாட்டில் கிரீன்ல உள்ள கொடுத்துருக்கிறது ஃபுல்லுமே வந்து ஒரு டைமண்ட் டைமண்ட் ஷேப் மாதிரியான எல்லா கலர்ஸும் இருக்கும். ரெட், எல்லோ, சாண்டல்ல நல்ல ஒரு கிராண்ட் வேராவும் தெரியும். கம்மி பட்ஜெட்ல நம்ம ஃபங்க்ஷன் முடிச்சுக்கலாம். இது ஃபுல்லுமே இந்த ஒர்க் ஃபுல்லுமே வந்து ரெட், எல்லோ இப்படி எல்லா கலர்லயுமே எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் பண்ணியிருப்பாங்க. இதுல என்னென்ன சைஸ்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கு. இது வந்து கிரீன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து அழகான ஒரு ப்ளூ, டார்க் நேவி ப்ளூ. அடுத்து வந்து ஒரு மெரூன், அடுத்து வந்து ஒரு பிளாக். நாலு கலருமே ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்கு. அடுத்து இன்னொரு டிசைன்ஸ், அழகான ஒரு ரெட் பிங்க், ரெண்டு கலர் காம்பினேஷனுமே தெரியுங்க. எனக்கே கன்ஃபியூஸாக தான் இருக்கு, இது பிங்கா ரெட்டானு. ரெண்டு கலர் காம்பினேஷன்லுமே இருக்கு. உள்ள ரோசஸ் ஃபுல்லுமே அழகா ஒரு சாண்டில் பேஸ்ல கொடுத்துட்டான். செஸ்ட் கிட்ட ஃபுல்லுமே கோல்டன்ல எம்ப்ராய்டர் பண்ணிட்டாங்க. இதுவுமே ரெண்டு சைஸ் இருக்கு, XL, double XL. Red pink பார்த்துட்டோம். அடுத்து வந்து ஒரு பிளாக்கு, அதுக்கு அடுத்து வந்து ஒரு நவாப்ல கலரு. இதுவும் நவாப்ல கலர் இல்லைன்னா வாடாமல்லி பிங்க் அந்த மாதிரி காம்பினேஷன்ல தான் தெரியுது. அடுத்து வந்து ஒரு ப்ளூ. நாலு கலர்ல ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோல வந்திருக்க எல்லாமே வந்து வெறும் 400 மட்டும்தான். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். இன்னொன்னு சொல்லிடுறோம், இப்போ நம்ம ஆர்டர் கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து பொங்கலுக்குள்ள கையில வந்து கண்டிப்பா ரீச் ஆகுமான்றது எனக்கு தெரியல. நீங்க வெள்ளிக்கிழமை கொடுத்தா நான் சனிக்கிழமை கொரியர் கொடுத்துருவோம். ஞாயிறும் திங்கள் செவ்வாய் அடுத்து வந்து ஒரு 4 நாள் வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரதுனால உங்களுக்கு வந்து கொரியர் கிடைக்க ஒரு 4 டேஸ் 5 டேஸ் கண்டிப்பா ஆகும். மற்றபடி நாங்கள் ஆர்டர் எடுத்துப்போம். உங்க ஆர்டர் வந்து பத்திரமா கூட இருக்கும். 4 டேஸ் அடுத்து எனக்கு கொரியர் பண்ணுங்கன்னு சொன்னா கூட நாங்கள் பண்ணிடுவோம். யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். 400 கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துருச்சு. சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.